Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் எபிசோட்ல நம்ம ஒவ்வொரு ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ரோமோல கொடுத்திருந்தேன். இன்னிலிருந்து ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு மண்டே இந்த எபிசோட் வந்திருக்கும். ஆனா இனிமே எல்லாம் வரப்போற எபிசோட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை அற்புத ஸ்தலங்கள் அப்படின்ற எபிசோட்காக நீங்க கண்டிப்பா காத்திருக்கணும். காரணங்கள் என்ன அப்படின்னா, பொதுவாக ஹிந்து மக்கள் எல்லாருமே எல்லா கோவில்களுக்கும் போகணும் அப்படின்னு நிறைய ஆசைப்படுறோம். ஒவ்வொரு கோவிலுக்கு போய் அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணணும். ஒவ்வொரு ஆலயத்துக்கு அப்படின்னு ஒரு மகத்துவம் இருக்கும். அந்த தெய்வம் அந்த இடத்துக்கு வந்ததற்கான ஒரு அற்புதமான லீலை இருக்கும். இது எல்லா இடத்துக்கும் போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அதே மாதிரி திவ்ய தேசங்கள் போகணும். பல பல ஆலயங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாடுல ஏகப்பட்ட ஆலயங்கள் இருக்கு. இப்போ ஒரு டெல்லி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஏகப்பட்ட ஆலயங்கள் இருக்கு. இந்தியா மட்டும் இல்லைங்க, இந்தியாலேருந்து இப்ப நீங்க வெளியில போங்களேன், வெளியில போனாலும் அப்ராட்ல நிறைய ஆலயங்கள் இருக்கு. அப்போ எங்களுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, ஒரு சொற்பொழிவுக்காக ஒரு இடத்திற்கு போறோம். அது இந்தியாக்குள்ள இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு வெளியில போனாலும் சரி, அந்த கோவிலுக்கு போகும் பொழுது அந்த ஆலயத்துல நடக்கிற மகத்துவங்களை கேட்கும் பொழுது நம்மளுடைய நேயர்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ இதை பத்தி நான் பேசும் பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்றதோட ஒரு பெரும் பாக்கியம் கிடைச்சது. என்ன ஒரு பாக்கியம் அப்படின்னா, போன வருடம் அக்டோபர் அக்டோபர்ல இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயத்துக்கு ஒரு சொற்பொழிவை நிகழ்த்துறதுக்கான ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. அன்லைக் அதர் டெம்பிள்ஸ், எல்லா கோவில்கள் மாதிரி எனக்கு வந்து இந்த கோவிலும் நேரா அங்கேருந்து வந்தாங்க. வந்து உங்க ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கோவிலோடைய நிறுவனர் வந்தாரு. வீட்டுக்கு வந்துட்டு இந்த கோவில்ல வந்து எங்களுக்கு இந்த நாள் அன்னைக்கு சொற்பொழிவு வேணுமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ எப்படி ஒரு சொற்பொழிவாக இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில அதாவது கொலம்போல புதுச்செட்டி தெரு அப்படின்னு தெருவுல அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான பாபா கோவிலில் மூன்று நாட்கள் உங்களுடைய சொற்பொழிவு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த மூன்று நாட்கள் தனித்துவமாக அவங்களுக்காக ஒதுக்கி அந்த மூன்று நாட்களும் இலங்கையில போய் சொற்பொழிவு பண்ண போட்டோ தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. முதல்ல அற்புதமான ஒரு ஆலயம்.
உள்ள போகும் பொழுதே இந்த பிரமிக்க வைக்கும் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரமிப்பாக இருந்தது. காரணம் என்ன? உண்மையாகவே நம்மளுக்கு தெரியும், ஷிரடி சாய்பாபா பேசும் தெய்வம். அந்த மகானை நாடி ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வச்சா மித்த இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது ஸ்டெப்ஸ் அந்த மகான் நம்மளை நோக்கி வருவார். மித்த மக்கள் எல்லாம் சாதாரண மனிதர்கள் எப்படி யோசிப்போம், அவங்க என்ன நோக்கி வரட்டும், தொண்ணூத்தி ஒன்பது படி அவங்க என்ன எடுத்து வச்சு வரட்டும், அந்த ஒரு படி வேணா நான் அவங்களுக்கு உதவி பண்றேன், அதுதான் மனிதர்கள். ஆனா மகான்கள் தெய்வங்கள் எல்லாம் நம்ம ஒரு படி அந்த ஸ்ரத்தா சபூரி நம்பிக்கையும் பக்தியோட, அந்த ஸ்ரத்தா சபூரின்னு ஷிரடி பாபா சொன்ன மாதிரி அந்த பக்தியோட ஒரு அடி வைத்தால் தொண்ணூத்தி ஒன்பது அடி அவர் நம்மை நோக்கி வருவார் அப்படின்றது உண்மையாகவே அந்த இடத்துல என்னால உணர முடிஞ்சது. உள்ள போகும் பொழுதே அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஈர்ப்பு, அந்த மகானை மீண்டும் மீண்டும் பார்க்கணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆசை. அப்போ போகும் பொழுது இந்த மாதிரி அற்புத ஸ்தலங்கள் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு பேச்சுவாக்குல அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். இதுல சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி இந்த ஆடியன்ஸ், அங்க இருந்த ஒரு ஆடியன்ஸ் வந்து அவ்வளவு ஒரு ஃபுல்லி பேக்ட் ஆடியன்ஸ். அந்த இடத்துல நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு ஃபுல்லா மனிதர்கள் வந்தாங்க. அத்தனை மக்களும் அவ்வளவு சந்தோஷமாக சொற்பொழிவை ரசித்து அங்க இருந்த மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அன்பு கொட்டின விதம் எப்படி இருக்குன்னா, நான் மீண்டும் மீண்டும் அவங்க கிட்ட சொல்றேன், மீண்டும் மீண்டும் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஆசையை அந்த மக்கள் எனக்கு கொடுத்தாங்க. அதனால மறுபடியும் இந்த எபிசோட் மூலமாக இலங்கைக்கு வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த இலங்கையில அந்த புதுச்செட்டி தெருவில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு பேரு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சத்யசாயி மத்திய நிலையம் அப்படிங்கிறது. அந்த கோவிலுக்கு சொற்பொழிவு நிகழ்த்த போகும்பொழுது நான் சொன்ன மாதிரி பேச்சு வாக்குல சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி அற்புத ஸ்தலங்கள் ஆலயங்கள் எல்லாம் கவர் பண்ணி ஒரு எபிசோட் கொடுக்க போறேன் அப்படிங்கும் பொழுது அந்த கோவில்ல நடக்கிற லீலைகள், அந்த கோவிலுடைய பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா திருவாளர் உதயநாயகம் சார் அவர்கள், அற்புதமான ஒரு நபர். அவர் வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரே ஒரு ஆசைதாங்க. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தன்னுடைய கோவிலை பப்ளிசிட்டி பண்ணும், நான் வெளியில வரணும் அந்த ஆசை இல்லாம அவருக்கு கிடையாது. பாபாவுடைய மகத்துவத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியணும். அந்த ஆலயத்துல அவ்வளவு மிராக்கிள்ஸ், அவ்வளவு லீலைகள் பாபா பண்றார். அந்த லீலை ஒரு ஒருத்தரும் பாபா கிட்ட உணர வேண்டும் அப்படின்றதுக்காக படிப்படியா படிப்படியா அந்த ஆலயத்தை இன்னைக்கு அவ்வளவு அழகா அற்புதமா கொண்டு வந்திருக்காரு. அந்த ஆலயம் எப்படி உருவானதுன்றதுல இருந்து அந்த பாபா என்னெல்லாம் லீலைகள் பண்றார் அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு எபிசோடா பார்ப்போம். அது முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆலயங்கள், நான் சொற்பொழிவுக்கு போன ஆலயம் மட்டும் கிடையாது, நான் படித்த நிறைய ஆலயங்கள் பற்றி, சில பரிகார ஸ்தலங்கள்னு இருக்கு, அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல இப்போ இந்த ஆலயம் ஸ்ரீ சத்யசாயி மத்திய நிலையம், நீங்க பேர்லயே பாத்தீங்கன்னா முதல்ல ஸ்ரீ சத்யசாயி பாபாவை வச்சு ஒரு படத்தை வச்சு திருவுருவ படம் வச்சு அவங்க எல்லாம் வணங்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீ சத்யசாயி பாபா அப்படின்றவர் ஒரு மகான். அவருடைய சமாதிக்கு பிறகு அந்த ஆலயத்துல வந்து சத்யசாயி பாபா சமாதி அடைந்து விட்டார், இந்த ஆலயத்தை வந்து இதுக்கு அடுத்தபடியாக எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நிறைய பேருக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஷிரடி சாயி பாபா யாரு அப்படின்னு தெரியாது. உண்மையாகவே இந்தியா மட்டும் கிடையாதுங்க, இந்த சவுத் இந்தியா, இந்தியா இதுக்கெல்லாம் பாபா பேரை வந்து டு the utmost maximum பெரிய லெவல்ல வந்து கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான அவருடைய சொற்பொழிவால, அவரோட சத்சங்கத்தால, அவரோட நாமஸ்மரணையால ஷிரடி சாய்பாபா யாரு அப்படின்னு தன்னுடைய பக்தியால இந்த உலகத்துக்கு காட்டினார். அந்த மாதிரி ஸ்ரீ சத்யசாயி பாபாவோடைய மகத்துவங்கள் பெரிய அளவுக்கு யாருக்குமே தெரியாது. இந்த கோவிலோடைய பிரசிடென்ட் திருவாளர் உதயநாயகம் சார் அவர்கள், அவர் வந்து காலேஜ் படிக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிச்சுட்டு இருந்த பொழுது ஸ்ரீ விவேகானந்தா காலேஜ் நம்ம சென்னையில, அதாவது இந்தியால சென்னை இருக்கு இல்லையா, தமிழ்நாடுன்ற ஸ்டேட், அதுல சென்னை அப்படின்ற இடத்துல மயிலாப்பூர் அப்படின்ற இடத்துலதான் அவர் படிச்சிருக்காரு. அந்த காலேஜ் படிக்கிற சமயத்துல நீங்க இப்பயும் பாத்தீங்கன்னா மயிலாப்பூர்ல இன்னொரு ஒரு அற்புதமான ஷிரடி சாய்பாபா கோவில் இருக்கு. அதெல்லாம் தொடர்ந்து நம்ம எபிசோட்ல பின்னாடி பார்க்கலாம். அவர் காலேஜ் டைம்ல படிச்சுட்டு இருக்கும் பொழுது பாருங்களேன், இப்போ ஒரு சாய்பாபா கோவிலோட பிரசிடென்டா எடுத்து ஒரு பாபா கோவிலை எடுத்து நடத்துறதுன்றது பெரிய விஷயம். இப்ப எடுத்து நடத்துறார். ஆனா அவர் காலேஜ் படிக்கிற சமயத்துல மயிலாப்பூர்ல இருக்கிற பாபா கோவில தினம் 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 தாண்டி தாண்டி போயிருக்கார். காலேஜ் போகும் பொழுதும் அந்த அந்த கோவிலை தாண்டி போயிருக்கார், வரும் பொழுதும் கோவிலை தாண்டி போயிருக்கார். ஆனா ஒரு நாளும் அந்த கோவிலுக்குள்ள அவர் போனதே கிடையாது. காரணம் என்ன? பாபா அவரை அந்த சமயத்துல உள்ள அழைச்சதே கிடையாது. அதற்கும் காரணம் என்னன்னா, பாபா அந்த மகானுக்கு தெரியும், பின்னாடி சதா சர்வ காலமும் தினம் தினம் பாபா அந்த உதயநாயகம் சாரை பார்த்திருக்கார். அப்போ பாபாக்கு தெரியும், இப்போ நான் உன்னை பாக்குறேன், ஆனா பிற்காலத்துல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் நீ என்னுடைய நாமத்தை தான் சொல்ல போற அப்படின்னு அந்த மகானுக்கு தெரியும். அப்போ ஒரு நாளும் பாபா கோவிலுக்குள்ள போகாத திருவாளர் உதயநாயகம் சார் ஒரு ஆலயத்தை கட்டியிருக்கார் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அவர் என்ன பண்ணியிருக்கார், இந்த ச சத்ய சாய்பாபா போட்டோ வச்சு அந்த கோவிலை நடத்திட்டு இருக்கும் பொழுது ஷிரடி சாய்பாபாவுடைய மகத்துவத்தை தெரிந்த அவர் இந்த உலகத்துக்கு ஷிரடி சாய்பாபாவுடைய மகத்துவங்களை வெளியில கொண்டு வரணும், நம்ம எல்லாருக்கும் அதுதான் ஆசை, அந்த மாதிரி ஆசை இருக்கு. ஆனா அந்த கோவில்ல ஒரு கோவில்னு வைக்கும் பொழுது எப்படி ஷிரடி சாய்பாபாவை வணங்கணும்? அவரு வந்து முதல்ல ஷிரடி சாய்பாபாவோட உருவமே மறந்து போயிட்டார். ஏன்னா கோவிலுக்குள்ளேயே அவர் போனது கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வாழ்க்கைய திருப்பி போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. நம்ம எல்லாருக்கும் மெய் சிலிர்த்து போயிடும். இந்த மாதிரி ஒரு ஆலயத்தை கட்ட போறாருன்றது அவருக்கே தெரியாது. அவரே வாழ்க்கையில நம்ப முடியாத அளவுக்கு அந்த நபருக்கு ஒரு அற்புதமான சம்பவம் நிகழ்ந்தது. அந்த சம்பவம் என்ன, இந்த அற்புதமான ஆலயத்தோட வரலாறு அங்கதான் ஆரம்பிக்கும். அந்த வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.